கொன்னுடுவேன் பாரு.
விவசாயம் தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்லி சொல்லியே பார்க்க முடியாம முதுகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டாங்க. இது புரியாம நாமளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சில பேர் இதை புரிஞ்சு ஐடி வேலையை விட்டுட்டு விவசாயம் பண்ண வந்தா அவனையும் பொழைக்க தெரியாதவன்னு சொல்ற அறியாமை இருக்கு. ஒரு சிலருக்கு விவசாயம் பண்றவனுக்கு பொண்ணே தரக்கூடாதுங்கிற பிற்போக்குத்தனம் இருக்கு.
ஓகேவா?
வெளிநாட்டுல எல்லாம் படிச்சவனும் சேர்ந்து தான் விவசாயம் பார்க்கறான். ஆனா இந்தியாவில மட்டும்தான் படிச்சவன் விவசாயம் பார்க்க கூடாது, படிக்காதவன் மட்டும்தான் விவசாயம் பார்க்கணுங்கிறது தலையெழுத்தா போச்சு. நான் விவசாயத்தையும் விவசாயியும் தூக்கி பேசுறதுக்காக இங்க வரல. ஆனா நான் இங்க ஏன் பேசுறேன்னா, மீத்தேன் எடுக்கிறேன், பீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன்னு விவசாயத்தையும் விவசாயியும் அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே கிளம்பி இருக்கு.
மாமா வீட்டுக்கு ரைடு வந்துட போகுது.
பணக்காரங்க டயட்டும் ஏழையுடைய பட்னியும் என்னைக்கு வேற வேறன்னு உங்களுக்கு புரியுதோ அன்னைக்கு தான் விவசாயம் பார்க்க வச்சுட்டு அவங்கள ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட வச்சது எவ்வளவு பெரிய தேசிய குற்றம்னு உங்களுக்கு புரியும்.